இப்பெல்லாம் கொடுக்கும்போது எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. பத்திரிக்கையாரவங்க, சினிமா உலகத்தில் உள்ளவங்க, ரசிகர்கள் எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. யாரா அந்த பையன், யாரா அந்த பையன் அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து சிம்பு பண்றாருல 51வது படம். அதாவது வந்து அவர் ஏஜிஎஸ் தான் பண்றாரு. அந்த படத்தை வந்து ashwath marimuthu தான் அவன் டைரக்ட் பண்றாரு. புரியுதா உங்களுக்கு? அந்த படம் அவர் டைரக்ட் பண்றதுனால இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருந்த நேரத்தில் ஒரு விழானுக்கு எதிர்ப்பாக வந்து ஒரு கூட்டணி சேருது.
திரை விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu நம்மளோட இணைஞ்சிருக்காரு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் சாருடைய படமும் ஒரே நேரத்தில் வருது. அதே நேரத்தில் தனுஷ் சார் அவர் இயக்கத்தில் வந்த படமும் ஒரே நேரத்தில் வருது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் சாரோட படம் தான் வர்ற மாதிரி இருந்தது, நிலவுக்கு என் மேல் என்ன கோபம்னு.
ம்
இப்போ எவ்வளோ தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிரதீப் சாரும் வராரு.
ம்
ஒரு படம் தான் பண்ணாரு, ரெண்டாவது படமும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இறங்குறது என்ன சார் காரணம்?
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து சினிமாவில் வந்து கான்ஃபிடென்ட்டாக ரெண்டாவது படத்தில் வர்றது, மூணாவது படத்தில் வர்றது இதெல்லாம் சாதாரணம் தான். யாருக்கு யார் வேணாலும் போட்டியாக வருவாங்க. இப்போ வந்து ரஜினி படம் பேட்டை வரும்போது அஜித் படம் விசுவாசம் வரலையா? அதனால் வந்து இதெல்லாம் விஜய் அஜித்தும் சேர்ந்து வந்து எப்படி சொல்கிறது, துணிவும் வாரிசும் வரலையா? அதனால் அதெல்லாம் வந்து போட்டியெல்லாம் கிடையாது சார். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நல்ல படங்கள் வரணும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல கண்டென்ட்டுகள் வரணும். அதுதான் சினிமா ஜெயிக்கணும். யார் என்ன எப்படி வந்தால் என்ன, போட்டி இருந்தால் நல்லது தான். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ என்ன மேட்ருன்னா, இப்போ வந்து நீக்கு அந்த படத்தோட பேர் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அழகான பாட்டு.
என்னடி கோவம்
அதை வந்து டைட்டிலாக வச்சு அதை வந்து நீக்குங்கிறாங்க. எதை நீக்கணும்? இதை நீக்கணும். நீக்குங்கிறத நீக்கணும்.
சார்? இப்போ எல்லாம் படம் பேர்லாம் ஃபுல்லாக சொல்கிறது இல்லை சார், ஷார்ட் ஃபார்ம்லேயே வந்துடுது இல்லை சார்?
எல்லாம் ஷார்ட் ஃபார்ம் தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஏன் படம் பேர் மட்டும்தானா? ஏகேங்கிறாங்க, எஸ்கேங்கிறாங்க, எல்லாம் அப்படி தானே ஆகிப்போச்சு இல்லை?
ஏகே எஸ்கேங்கிறாங்க, பிகே எம்கே,
எம்கே பேரை வேற மாற்றிக்கிறாங்க. இப்போ ஜெயம் ரவி வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மோகன் என்னது ரவி மோகனா மாறிட்டாரா?
ரவி மோகனா மாறிட்டாரு, ரவி மோகனா மாறிட்டாரு.
ரவி மோகனா மாறிட்டாரு. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் பண்ணிகிட்டே வராங்க. அதாவது பேசுகிற நமக்கு தான் கஷ்டமாக இருக்குது, என்ன மாற்றங்கள் எப்போ பண்ணுறாங்கன்னு. இப்போ பேசிகிட்டே இருக்கும்போது வேறு யாராவது பேர் மாற்றினாலும் மாற்றுவாங்க. சரி, அந்த டாபிக் வேணா விடுங்க. தனுஷ் படத்தை பற்றி பேசுவோம். தனுஷோட அக்கா பையனை வச்சு ஒரு படம் எடுத்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை வந்து தனுஷே டைரக்ட் பண்ணிக்காரு. தனுஷ் பார்த்தீங்கன்னா முதல்ல பவர் பாண்டின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணார். அது ராஜ்கிரனை போட்டு ரேவதியை போட்டு அருமையாக ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தார். ஒரு எல்டர்லி லவ் ஸ்டோரியை வந்து தனுஷ் சொல்லியிருந்தார்.
நல்லா போச்சு படம்.
நல்லா போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் எடுத்த அந்த படம் ராயன் படம் வந்து ரொம்ப பெரிய பேர் தனுஷ்க்கு.
ராயன்
கலெக்ஷனை வந்து அள்ளிச்சு தனுஷோட டைரக்ஷனில். அந்த படம் வந்து தனுஷே நடித்து தனுஷே டைரக்ட் பண்ணது வந்து சூப்பராக இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் பயங்கர ஹிட் அந்த படத்தில். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த படம் பண்ணியிருக்காரு, நீக்.
நீக்கி அது ஒரு காதல் படம், சந்தோஷமா வாங்க சந்தோஷமா போங்கன்னு வர சொல்லியிருக்கிறாரு.
நீக் ஆமாம், காதல் படம், சந்தோஷமாக வாங்க சந்தோஷமாக போவோங்கிற மாதிரி படமும் நல்லா இருக்கு சார். நான் கேள்விப்பட்ட வகையில் படம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கான், ரொம்ப பிரமாதமாக இருக்கான். படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நீட்டாக வந்திருக்கு படம். அதனால் நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தனுஷை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து அவர் வந்து சிறந்த நடிகர், சிறந்த பாடகர், சிறந்த டான்சர், இன்னும் என்னென்ன இப்போ கேரக்டர் இருக்கோ பன்முக கலைஞராக தனுஷ் வந்து இருக்கார் இன்னைக்கு சினிமா பொறுத்த வரைக்கும்.
தனுஷ் வந்தாலே மாஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு தனுஷ் வந்து, அதாவது நம்ம வீட்டு பையன்ப்பா, நம்ம வீட்டு பையன்ப்பான்னு சொல்லி சொல்லியே தனுஷ் வந்து எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, தனுஷ் வந்து ஒரு பெரிய ஒரு கோட் சூட் போட்டு என்ன வந்தாலும் சரி, அது நம்ம வீட்டு பையங்கிற ஒரு லுக்கு தனுஷ் கிட்ட இருக்கும். ஆடியன்ஸுக்கு வந்து தனுஷை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் என்னதுமா, பக்கத்து வீட்டு பையன்ப்பா, நம்ம பையன்ப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து தனுஷ் மேலே எப்பவுமே இருக்கும். அதுவும் தனுஷோட நடிப்பெல்லாம் வந்து காதல் கொண்டேன்லேருந்து ஆரம்பிச்சிட்டாரு, பட்டே கிளப்பிடுவார், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு நடிப்பெல்லாம் கொடுக்கும்போது எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. பத்திரிக்காரவங்க, சினிமா உலகத்தில் உள்ளவங்க, ரசிகர்கள் எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. யாரா அந்த பையன், யாரா அந்த பையன் அப்படின்னு திரும்பி பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்ட நடிகர், நல்ல திறமையான நடிகர் சார் தனுஷ் வந்து ஒரு திறமையான, அதாவது ஆளுமையான, மேன்லியான ஒரு நடிகர் வந்து தனுஷ் வந்து. அவர் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காருன்னா அதுக்கெல்லாம் அவருடைய திறமையும் அவருடைய மேன்லி லுக்கும் தான் அவருக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. ஒரு ஆக்ஷன் ஹீரோ சார். தனுஷோட ஹைட்டை பாருங்க, தனுஷோட வெயிட்டை பாருங்க, ஆனால் ஆக்ஷன் ஹீரோ நடிக்கிறாரு. ஒத்துக்கிறாங்க மக்கள். ஏன்னா அவர் வந்து பிடிக்குது மக்களுக்கு, வந்து பிடித்த நாயனாக இருக்கணும். அப்படி மக்களுக்கு பிடிச்ச நாயனாக இருக்கிற தனுஷ் வந்து பல முகமான திறமைகளை வந்து வெளிக்காட்ட ஆரம்பிச்சிட்டார். பாடுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஃபைட் நல்லா பண்ணுவார், டான்ஸ் நல்லா பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். இப்போ நீக்குங்கிற படத்தை வந்து அதாவது வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக எடுத்திருக்கிறாரு, பிரமாதமாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. 21ஆம் தேதி பிப்ரவரி வரப்போகுது அந்த படம். நிச்சயமாக பெரிய வெற்றி படமாக இருக்கும். இந்த இடத்துல இன்னொரு பக்கமாக பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பிரதீப் ரங்கராஜன் லவ் டுடேங்கிற ஒரு படம், அதுக்கு முன்னாடி கோமாளி எடுத்தார், அதுவும் பெரிய பேசப்பட்ட படமாக இருந்தது ஜெயம் ரவிக்கு, சாரி மோகன் ரவிக்கு, புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லவ் டுடே எடுத்தார். லவ் டுடே வந்து பட்டி தொட்டியெல்லாம் பேசப்பட்ட படம், அதாவது இளைஞர்கள் மத்தியில் ட்ரெண்டிங்கான படம், புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து இந்த ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமாங்கிற மேட்டர் வந்து அதுக்கப்புறம் தான் எல்லாரும் அவங்க ஃபோனை இன்னும் பாதுகாப்பாக வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கான படம் எடுத்து பெரிய சக்ஸஸ் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் படம் இன்னும் பண்ணலை. இந்த டிராகங்கிற படத்தை ashwath marimuthu வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து ஓமை கடவுளை பண்ணார். அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்டான படம் பார்த்தீங்களா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த படம் வந்து எப்படி வந்து நீக்கு ரொம்ப நல்லா இருக்கோ அதே மாதிரி இந்த படமும் நல்லா இருக்கு. ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த படம் அப்படிங்கிறது சினிமா வட்டாரத்தில் பேச்சு. அவருடைய, அதாவது பிரதீப் ரங்கநாதனுடைய கேரக்டரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும், அதாவது தனுஷ் மாதிரி ஒரு நடிகர் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த லவ் டுடேலே பேச ஆரம்பிச்சாங்க. அப்படியே தனுஷ் மாதிரி இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தனுஷ் எந்த அளவுக்கு மக்கள் விரும்பினாங்களோ, என்ன காரணத்தினால மக்கள் விரும்பினாங்களோ, அதே மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு பையன் விரும்பினாங்களோ, நம்ம வீட்டு பையன் விரும்பினாங்களோ, அதே ஒரு காரணத்தினால தான் பிரதீப் ரங்கநாதனை மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பிரதீப் ரங்கநாதனுடைய இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம் அமையும். இப்போ சமீபத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ சிம்பு பண்ணுறாருல்ல, அதாவது 51 சிம்பு பண்ணுறாருல்ல, 51வது படம். அதாவது வந்து அவர் ஏஜிஎஸ் தான் பண்ணுறாரு. அந்த படத்தை வந்து ashwath marimuthu தான் டைரக்ட் பண்ணுறாரு. புரியுதா உங்களுக்கு? அந்த படம் அவர் டைரக்ட் பண்ணுறதுனால இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு விழா நடக்க போகுது, நடக்குது, நடந்துட்டுருக்கு. புரியுதா உங்களுக்கு? அந்த ஸ்பெஷல் இருக்குது இந்த படத்தில். இதெல்லாம் வந்து ப்ரொமோஷனுக்கு உதவியாக இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
படம் வெளியாகி கண்டென்ட் வருதோ இல்லையோ சார், ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டு ஆடியோ லான்ச்லலாம்
படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே நிறைய கண்டென்ட் வருது. ஆமாம், இப்போ ஆடியோ லான்ச்சில் அநேகமாக இந்த படத்தை வந்து இவர் நம்ம மிஸ்கினை கூப்பிட்டாலும் கூப்பிட்ருப்பாங்க. இன்னும் ஒரு அடிதடி பண்ணிடுவார் அவர்.
அவர் வேற இருக்காரு சார். அவர் பேசின ரெண்டே ரெண்டு டைலாகே வந்து பயங்கர ஃபேம் ஆயிடுச்சு.
ஆ ஏன் அந்த படத்தில் வேற மிஸ்கின் வேற இருக்காரு. புரியுதா உங்களுக்கு?
ஆமா
அந்த ஏதோ வந்து ஸ்கூல் பிரின்ஸ்பாலாவோ என்னமோ நடிக்கிறார் போல், அதாவது காலேஜ் பிரின்ஸ்பால்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அந்த படத்தில் வேற மிஸ்கின் வேற இருக்காரு. அதனால் அவரும் ஆடியோ லான்ச்சுக்கு வருவார். அவரை மேடை ஏற விட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. எதில்? நம்ம டிராகனில்
கண்டென்ட் ஸோ dragon audio லான்ச்சே வந்து பெரிய கண்டென்ட்டாக ஆக போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆடியோ லான்ச்சே ஒரு கண்டென்ட்டு தான். படமும் நல்லா வந்திருக்கு. இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் அது என்னென்னா, எத்தனை ஸ்பெஷல் நியூஸ் பாருங்கள். இன்னொரு நியூஸ் அது என்னென்னா, ஒரு கேமியோட ஒருத்தவங்க வராங்க கிளைமேக்ஸில்.
சொன்னாங்க சார், அவரும் சொல்லிட்டு தான் இருந்தார், இதில் ஒரு கேமியோ இருக்குது, கேமியோ இருக்குன்னு.
அது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒன்று சிம்புங்கிறாங்க, ஒன்று நயன்தாராங்கிறாங்க. இல்லை இவங்க ரெண்டு பேருமே இல்லை, வேற ஒருத்தவங்கிறாங்க. ஆனால் அது இது வரைக்கும் சஸ்பென்ஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
இப்போ இந்த கேமியோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஃபேமஸ் ஆயிடுச்சுல. கிளைமேக்ஸில் வந்து இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஹைப் கொடுக்கறதுக்காக ஒரு கேமியோ கொண்டு வந்து அந்த படத்தை பெருசாக பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ வந்து நீங்கள், நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், சிம்பு வந்து ஒரு பக்கம் அவர் இருக்கட்டும், இங்கே தனுஷும் இவங்க பிரதீப் ரங்கநாதனும் ஒரே நாள் அந்த படம் வருது இல்லை சார், இதுக்குள்ளே எந்த அரசியலும் கிடையாதுல்ல, எதிர்பாராம தான் வருதா?
இல்லை இல்லை, எதிர்பாராமல் வந்தாலும் எதிர்பார்த்தே வரட்டுமே. என்னப்ப அரசியல் என்ன இருக்க போகுது? அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. சினிமாவில் ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியல் இங்கே இருக்குது
இருக்கு கண்டிப்பா. நீ இந்த படத்தோட விடு, நான் பாத்துக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், கவலைப்படாத பாத்துக்கலான்னு.
இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். சிம்பு அதாவது வந்து தனுஷ்க்கு எதிர்ப்பாக வந்து ஒரு கூட்டணி சேருது.
அதுதான் நான் கேட்குறேன். ஏன்னா எனக்கே சந்தேகம் இருந்து அதுதான் நானும் பல பேர்கிட்ட சொன்னேன், சம்பந்தமே இல்லாமல் உள்ள வருது இந்த படம், ஆக்சுவலாக இந்த மாதம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவே கிடையாது, எப்படி இதை கொண்டு வராங்கன்னு.
அது எந்த கூட்டணின்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம
அப்போ இல்லை இந்த படத்தை நிறைய பேர் சேர்ந்து இறக்குறாங்க அப்படின்னாங்க. சரி, எனிவே சார், கண்டிப்பாக நம்ம ஆஃப்டர் தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறமா இன்னும் நிறைய பேசுவோம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொடுத்த எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டும் ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்பவும் சந்திக்கலாம் சார், நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் பற்றி பேசலாம். Thank you sir.